பாசிமுனை தபசின் மீது தாமரை அரியனாட்சி எம்பெருமா மாயவனுடைய கட்டளைப்படி பனிரெண்டாண்டு காலம் ஒரு காலம் அண்டையிட்டு மறுகாலை தண்டையிட்டு அந்த சிவபெருமானை வேண்டி தவம் புரிந்து கொண்டிருக்கிறாள். பாரத்தவமானது பாசிமுனை தவசின் மீது. அந்த பாசிமுனை தவசி மேல தாமரை அரியனாட்சி சிவபெருமானே, பூலோகத்திலே என்னை ஒரு பெண்ணாக படைச்சு நான் தருமனை திருமணம் செய்து வளநாட்டிலே வந்து ஆட்சி செய்கின்ற பொழுது எனக்கு ஒரு மகப்பேறு இல்லாமல் நாட்டு மக்கள் எல்லாம் இணைவாரடி வரடி என்ன ஈஸ்வரா இணைய வையகம் பேசாச்சு வையகமே பேசாச்சு ஈஸ்வரா இணைய காக்க வரடி என்ன இந்த பூலோகத்தை காளி யுகமே பேசாச்சு காளி யுகமே பேசாச்சு ஈஸ்வரா நான் எனக்கு ஒரு ஈனாத வழியிலே நாட்டிலே ஈழவாழந்தண்டானே ஈழவாழந்தண்டானே சிவபெருமானே நான் அந்த காக்காத வழியிலே பூலோகத்திலே ஒரு கனி வளர்ந்தானே கனி வளர்ந்தானே ஈஸ்வரா ஐயோ நான் அந்த பட்டம் மரமானே நாட்டிலே நான் அந்த பாலூரு செக்கானே பாலூரு செக்கானே ஈஸ்வரா நான் அந்த உலத்தம் மரமானே நாட்டிலே நான் உள்ளூர் செக்கானே உள்ளூர் செக்கானே மாயா ஈஸ்வரா நான் அறையடிச்சேனோ நாட்டிலே ஒரு அநியாயத்தை செய்தேனோ அநியாயத்தை செய்தேனா ஈஸ்வரா நான் எனக்கு ஒரு தாவு சக்கலை சேனா நாட்டிலே நான் ஒரு தாவக்கூரைய செய்தேனா தாவக்கூரைய செய்தேனா. ஈஸ்வரா நான் அந்த வாராடி வாராடி என்ன என்னைய பார்த்திருந்த வையகத்த பேசாச்சு வையகத்த பேசாச்சு. ஈஸ்வர நான் என்னுடைய மாளிகைக்கு நான் என்ன வந்து வாரை. ஐயோ நான் அழைச்சோ வர சொன்னதில்லை அழைச்சோ வர சொன்னதில்லை. ஈஸ்வர நான் இந்த பிள்ளை பார்க்க வந்து வாரை சுவாமி நம் பின்னா வர சொன்னதில்லை பின்ன வர சொன்னதில்லை. நான் இந்த அன்னம் மாடம் தண்ணி மாடம் மக்களுக்கு வேணும்னு நான் அத்தனை இங்கட்டி வச்சேன் அத்தனை இங்கட்டி வச்சேன். ஐயோ நான் இந்த பூசையில கோவிலுக்கு ஈஸ்வரா நான் இந்த பூசை நடத்தி வச்சேன் பூசை நடத்தி வச்சேன். ஈஸ்வரா நான் இடிஞ்சால் அந்த கோயில் எல்லாம் நான் எனக்கு இடத்து நல்லா கட்டி வச்சேன் இடத்து நல்லா கட்டி வச்சேன். ஐயோ நான் இந்த பாலம் படிக்கிட்டுன்னு எங்க பாளையத்துல பள்ளிக்கூடம் கட்டி வச்சேன் பள்ளிக்கூடம் கட்டி வச்சேன். ஈஸ்வரா நான் இந்த என்ன தர்மம் செய்தாலு இந்த பாவி இளங்கோடி கோவில்லை இல்லை இளங்கோடி கோவில்லை இல்லை. ஈஸ்வரா நான் ஒரு வரடாக இருந்தாலும் கூட உலகத்து முறைன்னு சொல்லலாமே சிவபெருமானே. என் கைத்தண்ணி வட்டதெல்லாம் கணவரடகளாக இருக்கிறது. பறக்கப்பட்ட பன்னீராயிரம் பட்சியும் இறக்கப்பட்ட எண்ணீராயிரம் பட்சிகளும் வரடாக இருக்கிறதே. நான் என்ன செய்வேன் ஐயா? என் மாளிகையிலிருந்தும் மோகிட்டிலே மேஞ்சுவாரு. என்னோட மாளிகையில் இருக்கும் மூஞ்சி எலிதான் மரடு, மூஞ்சி எலிதான் மரடு. ஈஸ்வரா ஐயோ இந்த விட்டஞ்சட்டமையாடு. ஈஸ்வரா இந்த சட்ட பூனேதான் மரடு, சட்ட பூனேதான் மரடு. சிவபெருமானே எனக்கு இந்த குப்பையில் மேஞ்சுவாரு. என்னோட மாளிகையிலே கோல கோழிதான் மரடு, கோல கோழிதான் மரடு. ஈஸ்வரா என்னோட வட்டி நேரஞ்சுவாரு. நான் வளர்த்தக்கூடிய அந்த பால் பாசு வந்தான் மரடு, பால் பாசு வந்தான் மரடு. என்னோட மாளிகையில நான் வட வரத்துங்கல்லையிலே நான் இன்னைக்கு ஒரு வாழ வாழியும் வச்சு, நான் ஒரு வாழம் மரதோ பூ வச்சு. ஈஸ்வரா நான் இந்த வாழ் மொயில வேறு சொல்லும். என்னோட மாளிகையில் இந்த வாழம் மாறும் மீனிலேயே, இந்த வாழம் மாறும் மீனிலேயே. ஈஸ்வரா அந்த மரத்து நல்லையிலே என்னோட மாளிகையில நான் தென்னை வாழியும் வச்சு, நான் ஒரு தென்னம் மறந்த பூ வச்சு, நான் இந்த தேன் மொழியா வேறு சொல்லும். என்னோட மாளிகையில் இந்த தென்னம் மரம் மீனிலேயே, இந்த தென்னம் மரம் மீனிலேயே. ஈஸ்வரா நான் இந்த போட கறிக்குள்ளாலை என்னோட மாளிகையில் நான் உனக்கு கிணறோ வெட்டி வச்சேன், ஊருக்கு கிணறோ வெட்டி வச்சேன்.
நான் இந்த தம்பிய வேறு சொல்லும் எனக்கு இந்த ஊரக்கேணர் சரங்கள் இல்லை, ஊரக்கேணர் சரங்கள் இல்லை. ஈஸ்வரா அந்த கிணத்துக்குள் இருக்கு நம்முடைய மாளிகையிலிருந்து குருவி வரடாச்சே, குருவி வரடாச்சே. ஈஸ்வரா ஐயோ அன்னைக்கு இதுக்க என படைச்சே சாமி. இந்த பேரும் மாமயவனே, எம்பேரும் மாமயவனே. நான் ஒரு தாவச கோரச்சேனா அல்லது தாவ கோரையை செய்தேனா, தாவ கோரையை செய்தேனா. நானே ஏழை எளிய மக்களுக்கு ஒரு கூலி ஓரச்சேனா. நான் பாவியானவ கூரம் மாற கலந்தேனா, கூரம் மாற கலந்தேனா. ஈஸ்வரா நான் இந்த பங்காளி வயல் வரப்பை அவிலே சோறு பாதி அந்த ஓட்டேனா. ஐயோ நான் இந்த பாதி எடுத்தேனா. நான் எனக்கு என்னவா செய்தேன் ஐயா. ஈஸ்வரா இளங்கோடி கோவில்லை இல்லை, இளங்கோடி கோவில்லை இல்லை. சிவபெருமானே உன்னோட கல்லானாலும் மனம் ஈஸ்வரா உனக்கு காலையோ எல்லாளவு, உனக்கு காலையிலையோ எல்லாளவு. உன்னுடைய எறும்பானாலும் மனம் ஈஸ்வரா உங்களுக்கு ஏலகிலியோ எல்லாளவு, ஏலகிலியோ எல்லாளவு. ஈஸ்வரா இந்த பாவி ஒரு ஒன்ன பிறந்ததுக்கு என்னை வரும் மண்ண படைச்சிருந்தா என்னோட மானக்கவலை அறிந்து இருக்கு, மானக்கவலை இருந்து இருக்கு. ஈஸ்வரா என்னை ஒரு மண்ண படைக்காமை நீங்க ஒரு பொண்ணா படைச்சு வச்சு பொண்ணா படைச்சு வச்சு எனக்கு இந்த புள்ளையில பாவின்னு ஈஸ்வரா இந்த பூலோகத்தரசாச்சு என்னைய பூலோகத்தரசாச்சு. சிவபெருமானே என்னை இந்த பாவியானவனுக்கு ஒரு கோலத்தும் மண்ணெடுத்து என் தாயாரோட அங்கத்தால நீங்க ஒரு வச்சமைக்கீழே உருவா சமைக்கீழே ஈஸ்வரா நீங்க என்னை முதீரமா சாச்சிருந்த நம்ம ஒரு உதயரமா சாச்சிருந்த என்னோட வத்தானி எந்திந்து இருக்கு, ஓ வத்தீனி எந்திந்து இருக்கு. நீங்க எனக்கு ஒரு கோலத்தும் மண்ணெடுத்து என்னைய நீங்க ஒரு வாச்சமைச்சு வச்சு உதரே மச்சாக்காம ஒரு வாச்சமைச்சு வச்சு இந்த பாவி சண்டாளி யுத்தம் நீயும் மடாச்சு உத்தாமிய வடாச்சு. சிவனே ஏ நீங்க என்னை ஒரு கருங்கோலத்தும் மண்ணெடுத்து ஈஸ்வரா என்னை நீங்க கருவ சமைக்கீரே கருவா சமைக்கீரே. ஈஸ்வரா நீங்க என்னை ஒரு கல்லாக சமைச்சிருந்தா என்னோட காவாலை எல்லாம் தீர்ந்து இருக்கு, காவாலை எல்லாம் தீர்ந்து இருக்கு. நீங்க ஒரு கருங்கோலத்தும் மண்ணெடுத்து ஈஸ்வரா என்னைய காரு வச்சாமச்சு வச்சு நீங்க கல்லா சமைக்காமை நான் இந்த பூலோகத்துல வந்து இந்த கண்ணியூருவாச்சு நாட்டில் கண்ணியம்மா வடாச்சு கண்ணியம்மா வடாச்சு. ஈஸ்வரா நான் இந்த மங்க வாழம் சத்தம் ஈஸ்வரா உன்னோட மாளிக்கு இங்கே கிளியோ உன்னோட மாளிக்கு இங்கே கிளியா நான் இந்த கோலம்பே வாழம் சத்தம் ஈஸ்வரா உன்னோட கோட்டைக்கு இங்கே கிளியா கோட்டைக்கு இங்கே கிளியா ஈஸ்வரா உன்னிடத்துல நான் இந்த இந்த வாரம் மகாமை நான் இந்த மாளிவாய் சேர்வதில்லை ஐயோ மாளிவாய் சேர்வதில்லை உன்னிடத்துல நான் இந்த கோலந்த வாரம் மகாமே ஈஸ்வரா உன்னோட கோட்டையை சேர்வதில்லை என்னுடைய கோட்டை போய் சேர்வதில்லை ஈஸ்வரா நான் மங்கையத்தோம் உன்னாடம் மாளிகைங்க கிளியா மாளிகைக்குங்க கிளியா ஈஸ்வரா ஐயோ என்னும் வீரம்மாவே ஈஸ்வரா எம்பேரும் மாமாயவானே எம்பேரும் மாமாயோவானே அந்த யாரியை மேல் பள்ளி கொள்ளு ஹரி ராமாயங்கோடுஞ்சே ஹரி ராமாயங்கோடுஞ்சே எனக்கு உங்களோட இல்லாமை ஈசனிடத்துல வரமாங்கோ துணை இல்லை ஐயா ஒரு வருதோண இல்லை ஐயா.
ஈஸ்வரா எனக்கும் மாயந்தோண இல்லாமே இந்த நேரத்திலேயா எனக்கும் மற்றதோணையும் இல்லை, மற்றதோணையும் இல்லை. சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் எல்லைகளை பகிர்ந்து வச்சு தாயே, ஐயோ எனக்கு நீ எல்லாம் வாழ்ந்து தாயே. அது காணி கொண்ட சல்லி, ஏதோ காணி கொண்ட சல்லி, நீ ஒரு காணி பகிர்ந்தோவாளே. செல்லாண்டியா இந்த கல்வெட்டும் போட்டவாளே, கல்வெட்டும் போட்டவாளே. நான் உனக்கும் மஞ்சானில தேர்வு செய்து நான் உனக்கும் மாளிகையில் ஓட்டி வச்சேன், மாளிகையில் ஓட்டி வச்சேன். தாயே நங்கோளந்தையில தேர்வு செய்து நான் உனக்கு கோட்டையிலே ஓட்டி வச்சேன், கோட்டையிலே ஓட்டி வச்சேன். தாயே நீ ஒரு காராளங்கம்பியிலே செல்லாண்டியே நீ ஒரு கை வேளக்க நின்னவாளே, கை வேளக்க நின்னவாளே. தாயே நீ இந்த வேளாளங்கம்பியிலே ஐயோ வேடி வேளக்க நின்ன செல்லி, வேடி விளக்க நின்ன செல்லி, நீ வந்து எனக்கு பக்கத்தோண இருந்து ஈசனிடத்துல பாலன் வார வாங்கி தூடு, பாலன் வாரம் வாங்கி கூடு. செல்லாண்டி நீ எனக்கு கூட தோண இருந்து ஈசனிடத்திலே எனக்கு கோலந்த வாரம் வாங்கி கூடு, கோலந்த வாரம் வாங்கி கூடு. தாயே எனதாயி வெறியக்கம் நீ ஒரு தவத்தாட்சி இருந்தவாளே, தவத்தாட்சி இருந்தவாளே.
ஐயோ நான் இந்த மாண்டாலும் வர்றேன் ஐயா. மைந்தன் வரம் மாங்கா ஒரு மாறி போய் சேர்வதில்லை, மாறி போய் சேர்வதில்லை. சிவபெருமானே ஏ தாமரையாளுது ஓளம்பூவது உன்னோட யாரம்பாதிக்கிங்கே கிளியா, ஆரம்பாதிக்கிங்கே கிளியா. தாமரைக்கு அவர் மாறாளவு நீர் அதாவது மேல வாடிச்சாலே வேகம் எல்லாம், வாடிச்சாலே வேகம் எல்லாம். தாயீஸ்வரன வேண்டிய எனக்கு சிந்து நக நீர் மைந்த வரம் கொடுன்னு இந்த சீதர விட்ட வேகம் எல்லாம், சீதர விட்ட வேகம் எல்லாம். தாயே ஏ தாமரந்தம் முத்து போல் கண்ணீர் தாமரவத்தினிக்கு முகம் எல்லாம் ஜோரம் விட்டு, முகம் எல்லாம் ஜோரம் விட்டு தவசு மேல நின்று பாடியாருவாயே. எங்க பத்தினியும் போல், பத்தினியும் போல்.